இந்த வருஷம் எந்த தமிழ் படம் ஆயிரம் கோடி கிளப்ல ஜாயின் பண்ண போகுது அப்படிங்கிறத ஒரு பெரிய டாக்கா ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த வருஷத்திலே மிகவும் எதிர்பார்த்த படமா இருக்கக்கூடியது அஹ், சங்கர் இயக்கத்தில் கமல் நடித்த இந்தியன் டூ படம். அது பயங்கர ஒரு பில்டப்போட லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக படம் வந்து அப்படி ஒரு நெகட்டிவ் டாக்கோட போட்ட காசை கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு செட்பேக் ஆச்சு இந்தியன் டீமுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கோட் படம் செப்டம்பர் அஞ்சு வரப்போகுது. ஸோ விஜயினுடைய மிக முக்கியமான படம், அரசியல் கட்சி தொடங்கப்பட்ட பிறகு ரிலீஸ் ஆகிற படம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் மூணு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மூணு பாட்டுமே வந்து எதிர்மறையான விமர்சனங்களோட தான் இருந்திருக்கு. ஸோ ட்ரைலர் வந்து நாளைக்கு வரத்துக்கு ரெடி ஆயிருக்கு. இந்த சூழ்நிலையில செப்டம்பர் அஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆனால் எவ்வளோ வசூலை கொடுக்கும், ஆயிரம் கோடி போகுமா இல்லை ஐநூறு கோடி தாண்டுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து அஹ், கங்குவா, சூர்யாவினுடைய கங்குவா, சிறுத்தை சிவா இயக்கத்தில் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு மொழிகளில் உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்ட லெவலில் அந்த படம் தயாராகிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்தினுடைய ட்ரைலர் வெளியாகி சூப்பராக வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் அந்த படம் வந்து எவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணும், டெஃபினட்டாக சூர்யாவுக்கு இது படம் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியான டாக் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் தாண்டி பார்த்தா விடாமுயற்சி அக்டோபர் எண்டு முப்பது தீபாவளிக்கு, அதோடு சேர்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படத்தில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அஜித்தோட படம், ஆஹ் மகிழ் திருமேனி டைரக்ஷனில் ஏகப்பட்ட சிக்கலுக்கு நடுவில் இந்த படம் எடுத்து முடிச்சு இப்போ ஃபைனல் ஷூட் ஹைதராபாத்தில் போயிட்டுருக்கு. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் முடிச்சா அந்த படம் ரெடி ஆகிடும் தீபாவளிக்கு. ஸோ அந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும், ஆஹ் அஜித்துக்கு ஒரு அஹ், துணிவுக்கு அப்புறம் ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்ட படமாக இருக்கிறதுனால அது எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அதையும் தாண்டி ரஜினி, ரஜினியோட போன படம் ஜெயிலர், ஸோ நெல்சன் டைரக்ஷனில் எண்ணூறு கோடி வசூலை குவிச்ச படம் அது. அதற்கு அடுத்து வந்த லால் சலாம் படம் அது கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான். ஸோ பெருசாக போகலைனாலும் இந்த படம் அவருக்கு மிகப்பெரும் முக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு. தாசை ஞானவேல் டைரக்ஷனில் லைகா ப்ரொடக்ஷனில் உருவாயிருக்க படம், ஏகப்பட்ட ஸ்டார்ஸ் இருக்காங்க. இந்த படம் டெஃபினட்டாக ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு கதை இருக்குமா, கண்டென்ட் இருக்குமாங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ அது அக்டோபர் எண்டு தீபாவளி ரிலீஸா அதுவும் வரப்போகுது. இதையும் தாண்டி ஒரு பெரிய படங்கள் அதுக்கப்புறம் பெருசாக இல்லை. ஆனால் வந்து ஸோ இந்த ஆறு ஹீரோக்களில் எந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ண போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்குள்ள வந்து தெலுங்குலேருந்து வந்த கல்கி படம், அதில் கமலஹாசன் இருந்தார், அமிதாப் பச்சன் இருந்தாங்க, அந்த படம் ஆயிரம் கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணிடுச்சு. ஸோ கன்னடத்துலேருந்து இது வரைக்கும் இந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணலை. அதே மாதிரி ஹிந்தியில் போன வருஷம் ஆஹ், ஷாருக் கானோட மூணு படங்களுமே ஆயிரம் கோடி கிளப்பில் போச்சு. இந்த வருஷம் அது வரைக்கும் இன்னும் பெருசாக ஹிந்திலேயும் ஆயிரம் கோடி அளவுக்கு கலெக்ட் எதுவும் பண்ணலை. ஸோ இந்த சுச்சுவேஷனில் எந்த தமிழ் படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ண போகுது அப்படிங்கிறது ரசிகர்கள்ட்ட மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.